ஓம் நமக் சிவாய. இன்று மார்கழியின் பதினாறாவது நாள். மாணிக்கவாசகர் இயற்றிய திருவெம்பாவையின் பதினாறாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். முன் இக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலைக்குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எம் கோமான் அன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய் என்று மாணிக்கவாசகர் இந்த பாடலை மிகவும் அற்புதமாக இயற்றியுள்ளார். நாடு வளமாக இருக்க வேண்டுமென்றால் நாட்டில் மும்மாரி மழை பொழிய வேண்டும். சிவபெருமானிடம் மழையை வேண்டும் அடியவர்கள் அந்த மழையை பார்வதி தேவியோடு ஒப்பிட்டு கூறியுள்ளனர். கடல் நீரை குடித்துவிட்டு சென்ற மேகங்கள் முதல்ல பார்வதி தேவியை போல கரிய நிறமா மாறணுமா. பார்வதி தேவியின் சிற்றிடை போல மின்னலானது வெட்ட வேண்டுமா. பார்வதி தேவி தன் காலில் அணிந்துள்ள பொற் சிலம்பை போல இடியானது முழங்க வேண்டுமா. அவளின் புருவத்தை போல வானவில்லானது தோன்ற வேண்டுமாம். இவ்வாறு உருவான மழையானது சிவபெருமானை வேண்டுகின்ற பக்தர்களுக்கு பார்வதி தேவி எப்படி அருள்மழையை பொழிவாரோ அதே மாதிரி நாட்டில் மழை வளமானது பொழிய வேண்டும் என வேண்டுவதாக இந்த பாடலை அமைத்துள்ளார் மாணிக்கவாசகர். சூரியனுடைய வெப்பத்தினால் கடலில் உள்ள நீரானது நீராவியாக மாறி மேலே சென்று மேகமாக உருவெடுத்து அந்த மேகமானது குளிரும் பொழுது இடியோடு மின்னலோடு மழையானது பொழியும் என்கின்ற அறிவியல் சிந்தனையை மாணிக்கவாசகர் இந்த பாடலில் பதிவு செய்துள்ளார். இதே போன்ற பொருளுடைய பாடலைத்தான் ஆண்டாள் நாச்சியாரும் திருப்பாவையில் பாடியுள்ளார். அந்த பாடல்: ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொண்டு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று. திருமாலின் உருவத்தை போன்றே மழை பொழிவானது இருக்க வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் வேண்டினார். இதே பொருளில் அமைந்த மற்றொரு பாடலும் திருநாட்டு படலத்தில் உள்ளது. அந்த பாடல்: தெய்வ நாயகன் நீரணி மேனி போல் சென்று பவ்வம் ஏய்ந்து உமை மேனி போல் பசந்து பல்லுயிர்க்கும் எவ்வ மாற்றுவான் கரந்திடும் இன்னருளென கவ்வை நீர் சுரந்தெழுந்தன கனைகுரன் மேகம் என்பதுதான். இறையருளால் பொழிகின்ற மழையானது அளவோடு இருந்தால் நாம் வளமோடு வாழலாம் என கூறி நாளை மற்றுமோர் திருவெம்பாவையுடன் உங்களையெல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமக் சிவாய.